ஓம் சாய்ராம். உலகாளும் சாய்பாபா யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் சாய்ராம். நேற்று நம்ம சேனல் ஆரம்பித்தோம். சேனல் ஆரம்பிக்கும் போது பாபாவோட அனுமதி கேட்டு ஆரம்பிக்கும் போது பாபா கொடுத்த பெர்மிஷன் 9 ரூபாய் எனக்கு காயின் கொடுத்தாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த விஷயத்தை பற்றி நான் சாய் சுனந்தாம்மா கூட ஷேர் பண்ணும்போது அம்மா சொன்னாங்க, இன்னொரு ஒரு அற்புதமான விஷயம் ஒன்று நடந்திருக்கு, நான் அதை உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், லக்ஷ்மி பாய் ஷிண்டே அவங்க வந்து பாபாவோட வாழ்ந்த போதே பாபா அவங்களுக்கு 9 நாணயங்கள் அவங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ வரைக்கும் அவங்களோட கொள்ளு பேரன்கள் அந்த 9 நாணயங்களை பத்திரமா ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க கிட்ட இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னா, பாபாவுக்கு லக்ஷ்மி பாய் ஷிண்டே வந்து தினசரி சாப்பாடு கொண்டு போய் கொடுப்பாங்க இல்லையா, அந்த சாப்பாடு கொடுக்குற அந்த கிண்ணமும், அப்புறம் லக்ஷ்மி பாய் ஷிண்டே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பாபா வந்து 9 நாணயங்கள் கொடுத்த உடனே அந்த லக்ஷ்மிபாய் ஷிண்டே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த 9 நாணயங்களை வந்து தன்னோட முந்தானையில வச்சு முடிச்சு போட்டு வச்சிருந்திருக்காங்க. இதை பார்த்த பூட்டி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த 9 நாணயங்கள் பாபா கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், இதை நீங்க இப்படி வச்சிருந்தீங்க அப்படின்னா தொலைஞ்சு போக வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த டப்பா, அவர் வந்து இந்த வெத்தலையெல்லாம் போடுறதுக்காக வச்சிருக்க ஒரு டப்பா, அந்த டப்பாவை கொடுத்து இந்த டப்பால இந்த 9 நாணயங்களையும் போட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாபா கொடுத்த அந்த 9 நாணயங்களையும் போட்டு வச்சிருந்த அந்த டப்பாவும் சாய்பாபாவுக்கு தினசரி லக்ஷ்மிபாய் ஷிண்டே அவங்க கொண்டு போய் கொடுத்த அந்த சாப்பாடோட அந்த பாத்திரமும் எனக்கு நேற்று சாய் சுனந்தாமா அனுப்புனாங்க. 9 நாணயங்கள் உனக்கு வந்திருக்கு, அவங்க வீட்டிலேருந்து கிடைச்ச இந்த பாத்திரத்தையும் பார்த்து பாபாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவோட நான் அந்த ஃபோட்டோஸையும் சாய் சுனந்தாமாவோட அந்த வாய்ஸையும் நான் அட்டாச் பண்ணுறேன். எல்லாருமே பாருங்க. பாபாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம்.
லக்ஷ்மி பாய் ஷிண்டே பாபாவுக்கு சாப்பாடு ரொட்டிலாம் எடுத்துன்னு போன பாத்திரம் அந்த மேலே இருக்கிறது, அந்த குழிவா இருக்கிறது, அதுக்குள்ள ஒரு குட்டி டப்பா ஒன்று இருக்கு. அந்த டப்பா என்ன அப்படின்னாக்கா, பாபா வந்து பாபாவோட மகா சமாதிக்கு முன்னாடி 9 காயின் லக்ஷ்மி பாய் ஷிண்டே கொடுத்தாரா, அவங்க வந்து அதை அவங்க புடவையோட தலப்புல முடிச்சு வச்சிருந்தாங்க. அப்போ பாபு சாஹேப் பூட்டி சொன்னாங்க, அம்மா இந்த மாதிரி தலப்புல முடிச்சு வச்சிருக்கீங்க, இந்த காயின்ஸ்க்கு வந்து அது மதிப்பெற்றது, அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம், அது எங்கேயான தவறி விழுந்துருச்சுன்னா நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்கன்ட்டு அவர் எப்பவுமே கையில ஒரு டப்பால பான் வெத்தலை பாக்க வச்சு வந்துட்டே இருப்பாராம், கையிலேயே வச்சிருப்பாராம் அந்த டப்பால. அந்த டப்பால இருக்கிற வெத்தலை பாக்கு காலி பண்ணி அந்த பித்தளை டப்பா அவங்க கிட்ட கொடுத்து இதுல அந்த காயின்ஸ் போட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த டப்பா தான் அந்த உள்ள இருக்கு.